யாழ்ப்பாணத்திலிருந்து அதிகமாக இங்கே வந்து பூசணிக்காய் வெங்காயம் எல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து விற்பினோம். நிறைய மூட்டையில் வந்து வெங்காயம் இருக்குது. வெங்காயத்தின் விலை வந்து இப்போ கிலோ
100ද කිලෝ එක?
எவ்வளோ?
එකයි කිලෝද?
ஒன்று பாருங்க அண்ணாச்சி ஒவ்வொரு ஒரு விலையில் விற்கணும். ஆனால் எல்லாத்தையும் பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரே சைஸ்லாம் இருக்குது. நீங்களும் வந்தால் வேணும்னு போகலாம். வணக்கம், நானும் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் நிற்கிற இடம் வந்து இலங்கையிலேயே மிகப்பெரிய மரக்கறி சந்தை, தமிழில் மரக்கறி சந்தையில் தான் நிற்கிறேன். நானும் அண்ணாவும் வந்திருக்கிறோம், பைக்கில் வந்து நாங்கள். என்னடா கொஞ்ச காலத்துக்கு முன்னமா, இதுக்கு முதல்ல எல்லாம் நான் உங்களுக்கு ட்ரிப் வீடியோ போட்டிருப்பேன். ஒரு 10 பேர் நான் ட்ரிப் போனாங்க. அந்த வீடியோ என்னமோ ஒரு 4-5 வீடியோ இருக்குது. அந்த வீடியோ பிறகு போடுறேன். இது வந்து இன்னைக்கு சந்தை நிலவரம், தமிழில் மரக்கறி சந்தை நிலவரம் என்ன சொல்லி நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். நிறைய மரக்கறி எல்லாம் வந்து விலை ஓடி இருக்கு. இந்த சந்தையில வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையில எல்லா இடத்துலையும் இருந்து வந்து இந்த சந்தையில தான் வந்து மரக்கறி கொண்டு வந்து விற்பினோம். அதே மாதிரி நாங்கள் எங்களுக்கு வேணும்னு சொன்னால் நாங்கள் வந்து மரக்கறி வேண்டுற மாதிரி இருக்கோம். இப்போ நாங்கள் பார்க்கத்தான் வந்திருக்கோம். பார்த்துட்டு அப்படியே நாங்கள் ரம்புடை போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இந்த சேனல் கரெக்ட் முடிச்சாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க அப்படி போய் பார்ப்போம். நான் சரியாக 1 மணிக்கு வீட்டை இருந்து வலிக்கிட்டாங்க. வடிகளுக்கு வந்து மருதனாமடத்தில் பெட்ரோல் செட்டில் வந்து பெட்ரோல்லாம் அடிக்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து கடைசியாக எங்கே நிப்பானாங்கன்னா முருகண்டி பிள்ளையார் கோயில். அங்கே வந்து முக்கியமான ஒன்று, நாங்கள் இப்போ வீட்டில் இருந்து தூர இடத்துக்கு போகிறோம்னா அந்த முருகண்டி பிள்ளையார் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு அப்படியே போகிறது வழக்கம். அங்கேயும் வந்து முருகண்டி கஜான்னு சொல்லி நல்ல முருகண்டி கஜான்னு ஒரு பேர் போன கஜான். அங்கே நீங்கள் போனால் சாப்பிட்டு பாருங்கள். அங்கே வந்து சாப்பிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் வவுனியாவில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்படியே நாங்கள் தம்புள்ளையில் வந்து பண்ணிக்கிறோம். உள்ளே போய் பார்ப்போம் அவங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. நீங்களும் இந்த தம்புள்ளைக்கு வந்தால் மறக்காமல் இந்த சந்தையை வந்து பார்த்துட்டு போங்க. சாமான் வந்து அடிக்கும் இந்த சந்தை ஒரு மிகப்பெரிய சந்தை உண்டு. இப்போ நாங்களும் தான் பார்க்க வந்து நிற்கிறோம். அப்படியே போவோம் ஆகும். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் 1 2 3 3 தொகுதியை கொண்ட சந்தை தான் இந்த தம்புள்ள மரக்கறி சந்தை. இப்போ உள்ள போவோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வேனில் உப்பம் கொண்டு வந்து சாமான் கொண்டு வந்து இதில் கொண்டு வந்து விற்கணும். இதுல எல்லாம் பாருங்க நிறைய வாழைக்காய். ஆனால் இதுலேயே விலையெல்லாம் போட்டிருக்கு. கத்திரிக்காய் எல்லாம் பாருங்க, இதில் வந்து மூட்டையாக போட்டிருக்கணும். அப்படி இந்த வேனுக்கு பாருங்க, தக்காளி வந்து ஒரு பெட்டியாக பெட்டியாக கொண்டு வந்து வச்சிருக்கணும். சந்தையின் அமைப்பு பாருங்க எந்த வருஷம்னு சொல்லி மிகப்பெரிய சந்தை உண்டு. நீங்களும் வந்தால் பாருங்க. தேசிக்காய் பாருங்க, இதில் மூட்டைக்கு இது ஃபுல்லாக ஒரு தேசிக்காய் தான்.
அதில் பாருங்க, நீங்கள் இப்போ மொத்தமாக வேண்டும்னாலும் வேண்டலாம், சில்லறையாக வேண்டும்னாலும் வேண்டலாம். இதில் வந்து கோவா, கத்தரி எல்லாம் இருக்குது. யாழ்ப்பாணத்திலேருந்து அதிகமாக இங்கே வந்து பூசணிக்காய், வெங்காயம் எல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து விற்கணும். ஏனெண்டா அது வந்து நிறைய சிங்கள மக்கள் விரும்பி சாப்பிட்றதுன்றதால யாழ்ப்பாணத்துலேருந்து கூட வரும். அப்படியே நான் உங்களுக்கு ஒரு ஒரு இதாக காட்டுறேன். என்ன சிரிச்சு கொண்டு வர்றாரு அந்த அண்ணா. அதில் பாருங்க, நிறைய வத்தப்பழம் எல்லாம் இருக்கு. வெளியே கேப்போம்பா. அடே வத்தப்பழம் எவ்வளோ? அடுத்து அதில் பாருங்க, ஒரு 4 வேன் இருக்குது தானே. இந்த 4 வேன் ஃபுல்லாக வத்தப்பழம் தான் இருக்குது. அதே மாதிரி இங்கால வத்தப்பழத்தின் விலை வந்து கிலோ 100 ரூபாயா. அடுத்த இதில் வந்து சந்தையின் தொகுதியை பாருங்க, 1 2 3. உள்ளுக்கு வந்தெல்லாம் வேன் வந்து உள்ளுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. அப்படி மிகப்பெரிய சந்தை தான் இந்த தமிழில் மிரக்கிற சந்தை. இதில் பாருங்க, நிறைய வேன் எல்லாம் வருது. என்னதுண்டா சாமானை கொண்டு வந்து இங்கே விற்கிறதுக்கும் கொண்டு வருவேன்னா, மற்றபடி இங்கேருந்து வேணின்னு போகிறதுக்கும் வேன் வருது. அதில் வேறங்க ஒரு வேன் ஃபுல்லாக மரக்கறி தான். போயிட்டு இதில் வேறங்க ஒரு நிறைய மூட்டையில் வந்து வீ வெங்காயம் இருக்குது. வீ வெங்காயத்தின் விலை வந்து இப்போ கிலோ 250. இதில் பாருங்க, அந்த அண்ணா வந்து மரக்கறி எல்லாத்தையுமே ஒரு தள்ளு வண்டியில் இப்படி கொண்டு போகிறான்னு சொல்லி. இது வந்து ஒரு சம்பளத்துக்காண்டி இப்படி வேலை செய்யணும். இதில் வந்து இது வந்து முதலாவது தொகுதி. இதில் பாருங்க கோவா எவ்வளோ மூட்டை இருக்கு. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வேனுக்கு இருக்கிற மரக்கறி இல்லாமல் வந்து வேறு இடத்துல இருந்து கொண்டு வந்து இப்போ இங்கே வந்து விற்கணும். இப்போ வந்து இங்கே விற்றா பிறகு சில்லறையாக வேண்ட வேறு இனம் தானே. இப்போ அவையில் வந்து இதில் இப்போ அவைகளுக்கு தேவையான அளவு வந்து இங்கே வந்து வேணிக்கிட்டு போயிடும். இதில் எல்லாம் பாருங்க, வேறு இடத்துல இருந்து கொண்டு வந்த மரக்கறி தான் இப்போ இதில் விற்கிறதுக்காண்டி வேனில் இதில் பார்க் பண்ணி இதில் நிற்கணும். கேன நேரம் செல்லும் இந்த மரக்கறி எல்லாம் விற்றுட்டு போகிறதுக்கு. ஏன்னாண்டா அப்படி நிறைய வேன் நிறைய இடத்துல இருந்து வந்திருக்கணும். இது வந்து முள்ளங்கி. அடுத்து இதில் பாருங்க, ஒரு வேன் ஃபுல்லாக பாகல் ஒன்று வந்து இதில் அந்த அந்த அண்ணா வந்து வெட்டி பண்ணிக்கிறார். சரி, என்ன பண்ண சொல்லுவோம். இதில் பாருங்க, இஞ்சி வந்து இந்த வேன் ஃபுல்லாக ஒரு மூட்டையில் வச்சு இதில் வந்து விற்கணும். இஞ்சின்ற விலை வந்து இப்போ கிலோ 2200.
நிறைய பேர் இந்த சந்தை வந்திருக்கீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பாக இயங்குற ஒரு சந்தை உண்டு. இதில் வந்து அன்னாசியை பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. அன்னாசி வந்து இதில் ஒரு குமிச்சு வச்சிருக்கணும். இந்த அன்னாசி வந்து 250. அடுத்த இங்கால இருக்குது 280. இது வந்து சின்ன சைஸ், இது வந்து 150. பாருங்க அன்னாசி ஒவ்வொரு ஒரு விலையில் விற்கணும். ஆனால் எல்லாத்தையும் பார்க்க போனால் கிட்டத்தட்ட ஒரே சைஸ்லாம் இருக்குது. நீங்களும் வந்தால் வேணும்னு போகலாம். துபாய் பூசணி இதில் பாருங்க அவக்கூட இருக்கு. ஏய் அவக்கூட கீது இதில் வந்து அவக்கூடா இருக்கு. ஒன்று தருமானம். இது வந்து அப்படி ஒரு மூட்டையாக குடிக்கணும் இதில். சரி, சிங்களத்தை வச்சு கதைப்போம். இதில் பாருங்க நிறைய மாம்பழம் எல்லாமே இருக்கு. பொட்டி ஃபுல்லா மாம்பழம் தான். வாசத்தை பாத்தியா மாம்பழம் தான். காத்த குழந்தை மாம்பழத்தை எல்லாம் பாருங்க இதுல எப்படி இருக்கான்னு நிறைய. இது ஃபுல்லா மாம்பழம் தான். அங்கால எல்லாம் பாருங்க நிறைய பூசணிக்காய் இருக்கு. பூசணிக்காய் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து இங்க வாரது கூட. வேனுக்கு மேல வந்து எவ்வளவு மரக்கறி இருக்குன்னு சொல்லி இது வந்து வேற இடத்துல இருந்து வந்து இப்போ தம்புள்ள மரக்கறி சந்தையில விற்கிறதுக்காண்டி கொண்டு வந்திருக்கணும். பாருங்க எவ்வளோன்னு சொல்லி இதை வித்துட்டு போகவே பின்னேரமாயிரும்.
සියද කිලෝ එක.
எவ்வளோ?
එකයි එකයි කිලෝද? එකයි.
ஒன்று 100 ரூபாயாங்களா?
එකයි. එකයිද?
ஆறு வத்தப்பழம் வந்து கிலோ ஒன்று 100 ரூபாயாம். கிலோ வேண்டுமே 100 ரூபா தான்.
பெரிய பெரிய
அப்படியே எந்த பக்கம் இதில் பாருங்க நிறைய அன்னாசி வந்து வைக்கணும். அன்னாசி அதே விலை தானே, 200 250 தான் வரும். அடுத்த இங்கால உங்களுக்கு காட்டணும். இப்படி ரம்புட்டான் இருக்குடா. ரம்புட்டான் பண்ணுவோமே
14 14 14.
தாகத்திராண்டா. எவ்வளவு? ஒன்று 14 ரூபாடா. ஒன்றுடா. ரம்புட்டானு பாருங்க, ரம்புட்டான் விலை வந்து இப்போ ஒன்று 14 ரூபாய்க்கு குடிக்கணும். அப்போ 10 140. இந்த பக்கம் பாருங்க, இது ஃபுல்லாக பூசணி மூட்டை தான் இதில் இருக்கு. நிறைய பூசணிக்காய் இதில் இருக்கு. பூசணிக்காய் அந்த விலையை நான் கேட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படியே.
அடே, இது என்ன பழம்டா? மாம்பழம் என்ன? பூசணிக்காய் பாருங்க. பூசணிக்காய் விலை வந்து கிலோ வந்து 180. இது என்னது? மரவள்ளி கிழங்கு. இது வந்து இப்போ இங்கேருந்து வேண்டி இப்போ வேறு இடத்துக்கு விற்கிறதுக்கு கொண்டு போயினோம். அதே மாதிரி அங்கே பாருங்க, அந்த ரொலி ஃபுல்லாக ஒரு வெங்காயம் மூட்டை இறக்கி கொண்டு நிற்கணும் நிறைய. இதெல்லாம் வந்து கத்திரிக்காய் மூட்டை எல்லாம் தான் இதுக்கு நிறைய இருக்குது. இது வந்து வேறு இடத்துல இருந்து இப்போ இங்கே கொண்டு வந்து விற்கிறதுக்காண்டி கொண்டு வந்து இதில் வெயிட்டிங்கில் நிற்கணும். அதே மாதிரி இங்காலே பக்கம் பாருங்க, லீக்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. இதுலேயும் இப்படி நிறைய வேன் இப்படி இருக்கு. முதலாவது தொகுதி இதுதான், ரெண்டாவது தொகுதி அங்கால, மூன்றாவது அங்கால. நாங்கள் மூன்றாவது, ரெண்டாவது, முதலாவது தொகுதின்னு சொல்லி சுற்றி பார்த்துட்டு வரோம். இதில் வரோம் கோவா மூட்டையை. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரே மாதிரி உடுப்போட கொஞ்சம் பேர் நிற்கிறேன் தானே. இவையில் வந்து இந்த கோழியான்னு சொல்கிறது தமிழ்ல இப்படி நிறைய பேர் நிற்கிறோம். என்னத்துக்குன்னு சொன்னால், இப்போ ஒவ்வொரு ஒரு இடத்துல இருந்து மரக்கறி இல்லாமல் இருந்தானே, அந்த மரக்கறி மூட்டையை வந்து இவையில் வந்து ரக்கி ஸ்டோரில் வந்து வைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ அவைகளுக்கு வந்து ஒரு மூட்டை தூக்குறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காசு கொடுக்கணும். அதில் பாருங்க நிறைய பேர் அப்படி அதில் நிற்கணும். கோழியான்னு சொல்லி நம்ம அவையில தான். இதுலேயே ஒரு கடை ஒன்று இருக்குது. அப்படி இங்கே வந்து டீ வண்டி குடிச்சிட்டு போவோம். தமிழில் தான் நிற்கிறோம். தமிழில் மார்க்கெட்டில் ஒரு பெண்ணுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது தெரியுமா? இப்போ இதில் நிற்கிறோம். என்னதுக்குண்டா ஒரு டீ ஒன்று குடிக்க. கடைசியாக பிரேக்க கோயிலில் வச்சு நாங்கள் குடிச்சினாங்க. முருகண்டி பிள்ளையார் கோயிலில் வச்சு குடிச்சினாங்க. இப்போ அது பிறகு நான் குடிக்கல, அதால் இதில் வந்து குடிக்க நிற்கிறோம். டீயின் விலை ஒன்று வந்து 120. அடுத்து உங்களுக்கு என்ன சொல்லணும், இங்கே வந்து குறிப்பாக சில்லறை விற்பனை வந்து ஒரு குறைவாக தான் நடக்கிறது. அதால் சில சில இதில் நான் உங்களுக்கு விலையை நான் சொல்லியிருப்பேன். மிச்சம் வந்து இப்போ ஒரு பெட்டியில், ஒரு பெட்டின்னு சொன்னால் இப்போ மாம்பழம் இருக்குது தானே, அது வந்து ஒரு பெட்டியில் தான் குடிக்கணும். அடுத்து வந்து இந்த பூசணிக்காயெல்லாம் இருக்குது தானே, அது வந்து ஒரு மூட்டையில் அந்த மூட்டையை ஒரு விலைக்கு சொல்லி அப்படி கொடுக்கணும். அப்படி தான் இங்கே பெரும்பாலும் நடக்கிறது. மற்றபடி நீங்கள் யாராச்சும் இந்த சந்தையை பார்க்க வர்றதா இருந்தால் வந்து பார்த்துட்டு மரக்கறி மணின்னு போகலாம். பசுப்பால் வேண்டியிருக்கோம். ஒரு கப்பில் வந்து 120 ரூபாய் குடிக்கணும். இதில் பாருங்க, வாழைப்பூ எல்லாம் ஒரு மூட்டைக்கு போட்டு வைக்கணும். அதே மாதிரி இங்கே சோழன் வண்டி ரொம்ப இல்லையே பாருங்க எப்படின்னு சொல்லி. இதில் பாருங்க, அந்த முள்ளங்கி அந்த ஐயா அதை கொண்டு வர்றாரு எப்படி இருக்குன்னு. அடுத்து இதில் பாருங்க, மரக்கறி எல்லாம் கொண்டு வந்து கேடிஹெச் வேனில் கொண்டு வந்து ஏற்றி கொண்டு போகணும். கேடிஹெச் மரக்கறியதெல்லாம் பார்க்கணும் இங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.